அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து ஏகபாத ஆசனம் செய்து காட்ட போகிறேன். நீங்களும் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது வந்து எப்படி செய்யணுன்றதை பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கால்களை நேராக வைத்துக்கொள்கிறோம். நேராக வச்சுட்டு இடது காலை என்ன செய்கிறீங்க, வலது கை கொண்டு இது வந்து கீழ் நோக்கி இருக்கணும் விரல்கள்லாம். இப்போ என்ன செஞ்சுக்கிறீங்க, மூச்சை இழுத்துக்கிட்டே ஒரு ஐந்து மூச்சு அந்த வரைக்கும் இருந்துட்டு கைகளை பிரிச்சுட்டு கைகளையும் கால்களை நேராக வச்சிடணும். அதே போல் இந்த கால்களுக்கு செஞ்ச மாதிரி மாற்றாசனம். இதில் எதுவுமே மாற்ற போகிறதில்ல, கால்களை மட்டும்தான் மாற்றுறோம். கைகளை அதே போல் உயர்த்துக்கிறீங்க. மூச்சை இழுத்துக்கொண்டே கைகளை மேலே வச்சுட்டு ஐந்து மூச்சு நிலையில் அஞ்சு மூச்சு அந்த அளவுக்கு இருந்துடுறோம். கைகளை நார்மல் பண்ணிக்கிறோம். கால்களையும் பிரிச்சுட்டு நேராக நின்று கொள்கிறோம். இதுதான் ஏகபாத ஆசனம். இது வந்து மூன்று முறை நம்ம செய்யலாம். இப்போது நன்மைகளும் பார்த்துடலாம். அப்போ தான் நமக்கு ஆசனங்கள் செய்யறதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தோம்னா, மனசு வந்து நமக்கு ரொம்ப வந்து மனசு சரியில்லை அப்படிலாம் சொல்கிறோம். அதுக்கு வந்து மெடிடேஷனும் முக்கியம்தான். இப்போது யோகாசனம் பண்ணுறதுனாலையும் நமக்கு வந்து திடமான ஒரு சிந்தனையும் மனம் வந்து ஓர்நிலைப்படும். அதற்காகவும் இந்த ஆசனம் செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து வாத நோய்கள்லாம் ஏற்படும். அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களும் வந்து இந்த ஏகபாத ஆசனம் செய்கிறதுனால அவங்களுக்கு வாத நோயிலேருந்து நம்ம சரி செய்யப்படும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நரம்பு தளர்ச்சி பிரச்சனை இருக்கும். அப்படி இருக்கவங்களும் இந்த ஆசனம் செய்யும்போது அவங்களுக்கு பூர்ணமாக சரியாயிடும். இன்னும் நிறையா நம் நன்மைகள் இருக்குது. நம்ம இதே ரொம்ப முக்கியமான நன்மைகள்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இதை நீங்கள் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.